இன்னைக்கு இந்த வீடியோல நெக்ஸ்ட் வீக்ல ஓப்பன் ஆகுற அப்கமிங் ஐபிஓ தான் நம்ம பார்க்க போறோம். Interarch Buildings Products Limited IPO. இந்த கம்பெனி ஆகஸ்ட் 19 ஓப்பன் ஆகி ஆகஸ்ட் 21ல க்ளோஸ் ஆகுறாங்க. பிரைஸ் பேண்ட் 850 to 900ஆ இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மெயின் போர்டு ஐபிஓ. அடுத்து forecast studio limited IPO. Same இவங்களும் ஆகஸ்ட் 19 ஓப்பன் ஆகி ஆகஸ்ட் 21ல க்ளோஸ் ஆகுறாங்க. பிரைஸ் பேண்ட் பார்க்கும்போது 77 டு 80ஆ இருக்கு. ஸோ இது வந்து ஒரு SME IPO. Next IPO BracePort Logistics Limited IPO. August 19 open ஆகி ஆகஸ்ட் 21ல க்ளோஸ் ஆகுறாங்க. பிரைஸ் பேண்ட் 76 டு 80ஆ இருக்கு. ஸோ இது வந்து ஒரு எஸ்எம்இ ஐபிஓ. அண்ட் லாஸ்டா பார்க்க போறது ஓரியன்ட் டெக்னாலஜி லிமிடெட் ஐபிஓ. இந்த கம்பெனி ஆகஸ்ட் 21 ஓப்பன் ஆகி ஆகஸ்ட் 23ல க்ளோஸ் ஆகுறாங்க. பிரைஸ் பேண்ட் 195 to 206ஆ இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மெயின் போர்டு ஐபிஓ. இப்போ இந்த எல்லா ஐபிஓவையும் லிஸ்டிங் கெயினுக்காக அப்ளை பண்றவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஐபிஓ பத்தின ஃபர்தர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. அதுக்கு கால் பண்ணா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.